தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத் தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக்கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள். அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினெட்டாம் வாரம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை. இன்னைக்கு நாம நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய தோட்டம் தோற்ற மாற்றம் விழாவை வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ ஏசப்பா வந்து என்ன பண்றாரு? உருமாறுறாரு மூன்று ஆட்களாக. அதாவது அவர் உருமாறி அவர் இருக்கார், பக்கத்துல எலியா இருக்காங்க, இந்த பக்கம் மோசே. ஓகேங்களா? எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க அவங்க. இவங்க மூணு பேருக்கு என்ன ஒற்றுமை கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். என்னன்னா, இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் தவம் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? நாற்பது நாட்கள் தவம் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஒ ஒவ்வொருத்தரும் தவம் இருந்து ஒவ்வொரு பெரிய அருங்கொடைகளை பெற்றிருக்காங்க. கரெக்டுங்களா? ஏசப்பா என்ன பண்ணாரு? நாற்பது நாட்கள் சோதிக்கப்பட்டு தவம் இருந்த பின்னாடி தான் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. ஓகேங்களா? பொது வாழ்க்கையை. மோசே நாற்பது நாள் தவம் இருந்ததை என்ன பண்ணாரு?
பத்து கட்டளை வாங்கிட்டு வந்தார். அதே மாதிரி தான் எலியாவும் தவம் இருந்தார். ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருக்கும் ஒற்றுமை என்ன, தவம் இருந்திருக்காங்க நாற்பது நாட்கள். ஸோ நாமளும் ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து நாற்பது நாட்கள் தவம் இருந்தோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? கண்டிப்பாக கடவுள் நமக்கு எல்லா ஏதாவது ஒன்று சூப்பராக கொடுப்பாரு. அது நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒன்று கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஈக்குவலாக நம்ம, ஓகேங்களா, அவருக்கு ஈக்குவலாக நாமளும் தவம் பண்ணியிருக்கோம், ஜபம் பண்ணியிருக்கோம், கடவுளை நோக்கி வேண்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தவ முயற்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏசப்பா நம்மளையும் ஒரு பொருட்டாக கருதி எப்பயும் கொடுக்கறத விட கொஞ்சம் வேறு லெவலில் கொடுப்பாரு. ஓகேங்களா? இதை நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தவக்காலத்தில் தவம் இருப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி அந்த நாற்பது நாள் தவம் இருப்பாங்க. சில பேர் சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நற்கருணை ஆராதனை நாற்பது நாட்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு நாற்பது நாளுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாற்பது நாள் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து ஃபுல்லாக தவம் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு ப அரு அரும் அடையாளத்தையோ ஏதாவது ஒரு அரும் கொடையில பெற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி நாற்பது நாட்கள் விடாமுயற்சியோட, நாற்பது நாள் தான், அந்த நாற்பது நாள் உங்கள் பல வாழ்க்கையை மாற்ற வேண்டியது மாற்றிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாற்பதே நாட்கள் நாம் ஏதாவது ஒரு உறுத்தல் முயற்சி பண்ணி கடவுளை நோக்கி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், நீங்கள் வேணுன்னா எல்லாமே கடவுள் வந்து டிஃப் நீங்கள் வேணும் அவருக்கு எது கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அதை கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணுவார், கொடுத்தே தீர்ப்பார். ஓகேங்களா? இந்த நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக முழு முயற்சி எடுத்து வரங்களை பெறுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே போல இயேசு நன்றி. மரியா வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.